ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த நாட்டு காய்கறிகள் வச்சு சூப்பரான ஒரு பச்சடி தாங்க வைக்க போகிறோம். இந்த காய்கறிகள் நல்லா நறுக்கி வச்சுக்கிடுவோம். இந்த மாதிரி நீள நீளமாக நறுக்கி வச்சுக்கிடணுங்க பச்சடிக்கு. இப்போ வந்து நம்ம பச்சடி செய்ய போகிறோம். இப்போ வந்து நான் ஆயில் ஊற்றிட்டேன். ஆயில் ஊற்றிட்டு ஆயில் நல்லா சூடாகிடுச்சுங்க. இப்போ வந்து கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு, வெந்தயம், சீரகம் சேர்த்துருக்காங்க. நல்லா பொரிஞ்சு வரட்டுங்க. இப்போ வந்து நம்ம வந்து காய்கறிகள் எல்லாம் சேர்த்துக்கிடுவோம். இப்போ பாருங்கள், வெண்டங்காய், பூசணிக்காய், மாங்காய், புடலங்காய், பெரிய வெங்காயம், தக்காளி பழம் எல்லாம் சேர்த்துருக்கேங்க இந்த பச்சடிக்கு. இதே மாதிரி நீங்களும் சேர்த்து வைங்க, சூப்பராக இருக்கும். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துருக்கேங்க. சேர்த்துட்டு இந்த காய்கறி வந்து நல்லா வதக்கி விட்டுக்கிடுவோங்க. இந்த காய்கறி கொஞ்சம் எண்ணெயிலே வதங்கி வரட்டும். இப்போ வந்து இடித்த பூண்டு சேர்த்துருக்காங்க. சேர்த்துட்டு பின்ன நம்ம அதையும் வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ வந்து சின்ன வெங்காயம் எடுத்துருக்காங்க, அதையும் சேர்த்துக்கோங்க. இன்னும் ரெண்டு தக்காளி பழம் எடுத்துக்கோங்க, அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. காய் நல்லா வதங்கி வரணுங்க. பாருங்கள், இப்போ வந்து அடப்பு போட்டு நம்ம அடைச்சி வச்சுக்குவோம். இப்போ வந்து காய்கறிகள் வெந்து வந்துருச்சுங்க. இப்போ வந்து கொஞ்சம் புளி தண்ணி சேர்த்துக்கிடுவோங்க. புளி தண்ணி சேர்த்துப்போம், மாங்காய் சேர்த்துப்போம். அதனால் பாருங்கள், இப்போ வந்து வீட்டு குழம்பு மசாலா பொடி சேர்த்துக்கோங்க. லைட்டாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் கலக்கி விட்டுக்குவோம். இப்போ வந்து தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கிடுவோங்க. தண்ணி சேர்த்துட்டு இப்போ கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கிடுவோம். மேலாப்பில் கருவேப்பிலை போட்டு இந்த காய்கறிகள் நல்லா வெந்து வரட்டுங்க. இப்போ நம்ம அடப்பு போட்டு அடைச்சி வச்சுக்கிடுவோம். இப்போ சூப்பரான பச்சடி ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ வந்து நம்ம மல்லியில் போட்டுக்கிடுவோம். போட்டு தாளிப்பு வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்க, இந்த பச்சடி வந்து சாப்பாட்டுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். சுட சுட ரைஸ் வச்சு இந்த பச்சடி சாப்பிட்டு பாருங்க, அவ்வளோ ருசியாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.